ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்ன வேலையெல்லாம் செய்கிறேன்ட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி காலையில் உப்புமா தாங்க டிஃபன் எடுத்து வச்சுருக்கேன். உப்புமா கலர போகிறேன். அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து பருப்பு போட்டு கூட்டு பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளரிக்காயில் நான் இன்றைக்கி ஒரு தொக்கு பண்ண போகிறேன். வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காவை தொலியெல்லாம் சீவி வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை செய்யும்போது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் உப்புமா கிளறிடுறேன். கிளறிட்டு அதுக்கப்புறம் இது எப்படி செய்கிறேன்றதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நேற்று நைட்டு சம்பா கோதுமை எனக்கு பண்ணேன், அதில் மீதி இருக்குது. ஸோ இதை நான் சாப்பிட்டுப்பேன். ரவை உப்புமா வந்து ஹஸ்பண்டுக்கு. அதுதான். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது முதல்ல உப்புமாவை கிளறி எல்லாரும் செய்கிறதா உப்புமா, அதனால் நான் இதை வந்து வீடியோ ஷூட் பண்ணலை. இந்த வெள்ளரிக்காய் தொக்கு பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை கூட்டுக்கு முருங்கைக்கீரை பருப்பு தோரம் பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நான் வேக வச்சு வச்சுட்டேன். இவங்க அதை கடைஞ்சி தாளிக்கணும், அவ்வளோதான். அடுத்தது வந்து இதுக்கு தொட்டுக்கு வந்து வாழைக்காய் தோலை சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வறுக்க தான் போகிறேன். அடுத்தது நான் ஒரு ரெசிபி வெள்ளரிக்காயில் செய்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெள்ளரிக்காய் தான் இது. இதை நல்லா வந்து கேரட் துருவரில் வச்சு இப்படி துருவிட்டேன். சில நேரங்களில் அந்த காயில் வந்து கசப்பு இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு ஒரு துண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் துருவுங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் திருவிருக்கேன். முத்தலாக இருந்ததுன்னா அதோட விதையை எடுத்துட்டு திருவணும். பிஞ்சா இருந்தால் அப்படியே திருவிடலாம். எனக்கு பிஞ்சா இருந்தாலும் நான் அப்படியே திருவிட்டேன். இப்போ வந்து இந்த வெள்ளரிக்காவை நம்ம துருவல் போட்டு திருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு தேவையானது வந்து இந்த தக் இது அதாவது புளி, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம எப்போதும் தொக்குக்கெலாம் போடுவோம் இல்லையா, வெந்தயமும் கடுகு அரைச்ச பொடி, அதுதான் இதுதான் போட போகிறோம். எண்ணெய், இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு எப்போதுமே நம்ம வந்து வெள்ளரிக்காய்னா தயிர் பச்சடி வைப்போம். சில பேர் கூட்டு வைப்பாங்க, சில பேர் வெறுமையாக சாப்பிடுவோம் இல்லையா வெள்ளரிக்காய். இது அப்படி இல்லாமல் ஒரு தொக்கு மாதிரி பண்ணி இது வந்து தோசைக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அதை தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இப்போ வந்து இந்த கீரை கடைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிருவோம். அப்புறம் இதுக்கு வந்து நான் இப்போ வந்து பொடியெல்லாம் போடுற போகிறேன். என்னென்ன பொடி போடுறேன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் நம்ம போட்டு வச்சு புரட்டி வச்சிடலாம். அது கொஞ்சம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த கீரையை கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஊறுனா நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து மிளகா தனி மிளகாத்தூள், அடுத்தது பெருங்காயத்தூள். கண்டிப்பாக வாழைக்காவாக இருக்கிறதுனால இது வந்து வறுவல் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் பாருங்கள். அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்தது அரிசி மாவு. அரிசி மாவு எங்கே வச்சேன்? இதோ இருக்கு. அப்பப்போ எங்கே வச்சேன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குதுங்க. சும்மா அதே அளவு போட்டு இதில் வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு போட போகிறது கிடையாது. அது போல் பெருங்காயம் போட்டதுனால அப்படியே புரட்டி வச்சிட போகிறோம். அப்புறம் கீரையை தாளிச்சிட்டு அதுக்கு பிற்பாடு தான் அதே கடாயில் இதை வறுத்து காமிக்கிறேன்.
இப்போ நான் வெள்ளரிக்காய் தொக்குக்கு எண்ணெய் கடாயில் வச்சுருக்கேன். இப்போ கடுகு போடுறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஆறு ஏழு பூண்டு தோடோட தோலோட நம்ம நசுக்கி இதில் போட்டுறோம். ஒரு வாசனைக்காக போடுறோம். இப்போ கடுகு பொடிஞ்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போடலாம். நல்லா அந்த பூண்டு ஸ்மெல் வரட்டும், நல்லா சிவப்பாக வந்துடும் பூண்டு. பூண்டு நல்லா வந்துருச்சு. அடுத்தது நம்ம வந்து இங்கே வெள்ளரிக்காய் துருவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்படி தண்ணியை வடிச்சிடலாம். நான் அதில் உள்ள வெ பிஞ்சு தான், அதனால் நான் விதையெல்லாம் அப்படியே சீவிட்டேன். உங்களுக்கு சிலது வந்து முத்தலாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த விதையை எடுத்துடணும். எடுத்துட்டு சீவிக்கோங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியோட போட்டாலும் நீர் சத்து தான், ஆனால் வந்து உங்களுக்கு வத்துறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இப்படி புழிஞ்சிட்டேன். இதை வந்து நீங்கள் ஜூஸாக கூட குடிச்சிக்கலாம், நல்லது தான். இப்போ நம்ம நல்லா இதை வதக்க போகிறோம். இது நல்லா சுண்டி வரணும், நல்லா வெந்துடும். வெந்துட்டக்கப்புறம் நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன். இது நல்லா சுண்டி வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பூண்டும் அந்த வெள்ளரிக்காய் நம்ம துருவி வச்சுருந்தோம்ல, அதுவும் நல்லா சேர்ந்து நல்ல ஒரு வாசனை. நான் அந்த காஞ்ச கருவேப்பிலை இருக்கிறதுனால இப்போ போடுறேன். இப்போ பச்சையாக இருந்ததுன்னா முதல்ல போட்டுருங்க. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக. அந்த புளியை நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் இதுதான், புளி தான் ப்ரிசர்வேட்டிவ். அடுத்தது இதுக்கு தேவையான உப்பு போட்டுற போகிறோம். இப்போவே உப்பு போட்டுடலாம். நான் கல் உப்பு போடுறேன். போட்டாச்சு. இப்போது அதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அடுத்தது நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அதையும் இதில் போட போகிறோம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட போகிறோம். அது வந்து கலராக தான் இருக்கும், க காரம் இருக்காது. இப்போ எல்லாம் நம்ம போட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம அந்த மாங்காய் தொக்கெல்லாம் பண்ணுறோம்ல, அது மாதிரி திருவிட்டு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் போல் இந்த மஞ்சத்தூளை வந்து இது பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் மஞ்சள், சாரி இந்த மிளகாத்தூளை கலர் இல்லைன்னா ஒரு மாதிரி லைட்டாக தெரியும். இது கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த கலர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போது நம்ம அந்த வெந்தயமும் கடுகும் வறுத்து தொக்குக்கு பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நான் ஒரு அரை கரண்டி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இப்போ எல்லாம் நான் போட்டுட்டேன். இப்போ இந்த மிளகா வாசனை, மிளகாத்தூள் வாசனை, அடுத்தது நம்ம அந்த புளி ஊற்றினோம்ல, அதெல்லாம் வந்து நல்லா இது கூட சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம இறக்கிற போகிறோம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். அடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா கூட ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நமக்கு ஏதோ காயே இல்லை, அன்றைக்கி நம்ம காய் பண்ணலை அப்படின்ற சமயத்தில் இதை போட்டுட்டு ஒரு சாம்பார் சாதமோ ஒரு தயிர் சாதமோ ஒரு பருப்பு சாதமோ எதுக்கும் இது நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பரான வெள்ளரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? என்ன சூப்பராக இருக்குது. உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லாயிருக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து இந்த வாழைக்காய் வறு வறுக்கணும். அடுத்தது வந்து பாருங்கள், கீரை வந்து நல்லா கடைஞ்சிட்டேன், மேஷர் போட்டு கடைஞ்சிட்டேன். இப்போது எனக்கு வந்து நேத்தி வந்து நான் ரசம் வச்சேன். அந்த ரசம் வேறு அது மீந்துச்சா, ஸோ ரசத்துக்கு இந்த கீரை கூட்டு, இந்த வாழைக்காய் வறுவல், இந்த இதை தொட்டு வச்சு தான் சாப்பிட போகிறோம். மத்தியானத்துக்கு லஞ்ச் இதுதான். இன்னும் வந்து சாதம் வடிக்கணும். அடுத்தது வந்து இந்த கீரையும் இந்த வாழைக்காவும் வறுக்கணும். வறுத்துட்டு ஃபுல்லாக உனக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் நான் என்ன இன்றைக்கி மத்தியானத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணேன்னு. பாருங்கள், கீரை கூட்டு தாளிச்சிட்டேன், நெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். அடுத்தது வாழைக்காய் பாருங்கள் வறுத்துட்டேன். அடுத்தது சாதமும் சாதமும் வச்சாச்சு. அடுத்தது இந்த வெள்ளரிக்காய் தொக்கு பார்த்தீங்களா? நீங்கள் சொன்னால் தான் தெரியும் வெள்ளரிக்காய் தொக்குன்னு, அதுக்கடையில் தெரியவே தெரியாது. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. இது வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் வெளியிலே வைக்கலாம். இது எனக்கு எப்படி ரெண்டு மூணு நாளில் காலியாயிரும். அதனால தான் நான் அந்த சில்வர் இதிலே போட்டு வெளியே வச்சிருக்கேன். பாட்டில் கழுவுறதுக்காக வச்சிருக்கேன். கழுவிட்டேன்னா அடுத்த வாட்டி இன்னொரு வாட்டி செஞ்சு வேணா பாட்டில் வச்சுக்கிடுவேன். இது வந்து ரசம். இவ்வளோ தான் என்னுடைய மத்தியான ரெசிபி. காலையில் உப்புமா தான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மத்தியான சமையலும் ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் பாத்திரம் கழுவணும், மீதியான வேலையெல்லாம் பார்க்கணும். பாருங்கள், இந்த வெள்ளரிக்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.